ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம். வாழ்கவளமுடன். ஔவையாரின் மூதுரை Venbha - 14. கான மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லா சிறகை விரித்து ஆடினார் போலுமே கல்லாதான் கற்ற கவி. மயில் தன்னுடைய சிறகை விரித்து கொண்டு ஆடுவதை நாம் பார்ப்போம். அது ஒரு கண்கொள்ளாத காட்சியாக இருக்கும். அவ்வாறு அந்த மயில் ஆடுகின்ற போது அழகாகவும் நேர்த்தியாகவும் இருக்கும். மயில் ஆடுகின்றதை பார்த்துவிட்டு தானும் அதுபோல ஆட வேண்டும் என்று ஆடினால் அது பார்ப்பதற்கு நன்றாக இருக்காது. ஏனென்றால் மயில் அதனுடைய சிறகை விரித்தாடும்போது தனியாகவே நடக்கக்கூடியது. ஆனால் இந்த வான்கோழி அப்படி செய்ய இயலாது. அதுபோல கல்வி அறிவு இல்லாத ஒருவன் ஒரு மேடையிலே சிறப்பாக பேச வேண்டும் என்று நினைத்தாலும் அவனால் அதை செய்ய முடியாது. நன்கு கற்றவர்கள் மட்டுமே அதை செய்து சாதிக்க முடியும். கற்றவர்களை பார்த்து நாமும் அதை செய்துவிடலாம் என்று அவன் நினைத்தால் அது தோல்வியாகத்தான் அது முடியும்.